அடுப்பு ஆன் பண்ணி ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். கொஞ்சம் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம். இது கொஞ்சம் பொரியட்டும். அதுக்கப்புறமா கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறோம். ரெண்டு பச்சை மிளகாய் கீனி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். வெங்காயம் பெருசு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். தேவையான கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து இதை வதக்கி விடுறோம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காயை ஆட் பண்ணிக்கிறோம். இதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா கலந்து விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வதக்க விடுங்க. இப்போ இது நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி இதை வேக வைக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் வேக விட்டுக்குங்க. இப்போ இது வெந்துருச்சு. இதுக்கு தேவையான மசாலாவை செய்ய போகிறோம், அதை பார்க்கலாம். இப்போ காஞ்ச மிளகாய் நாலு வறுத்து வச்சுருக்கேன். வேர்க்கடலை ஒரு கைப்பிடி வறுத்து தோல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நாலு பல் பூண்டு உரித்து வச்சுருக்கோம், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். இதை மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கோம். இதை வந்து இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம அந்த புடலங்காய் பொரியலில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா காரமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேர்க்கடலை கலந்துருக்கிறதுனால உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நல்லா கலந்து விட்டு ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய சுவையான புடலங்காய் பொரியல் ரெடி. வேர்க்கடலை மசாலா போட்ட புடலங்காய் பொரியல் ரெடி. இப்போ தேங்காய் போட்ட புடலங்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ புடலங்காய் பொரியல் செய்கிற மாதிரியே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வேக வச்சு தனியாக எடுத்துட்டோம். இப்போ இதில் தேங்காய் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். அதே மிக்சி ஜாரில் ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கிறோம். ரெண்டு பத்தை தேங்காய் கீனி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை அந்த பொரியலில் மிக்ஸ் பண்ணிடலாம். தேங்காய் போட்டு நல்லா கொஞ்சம் சூடு பண்ணிக்கிங்க. வதக்கி விட்டாச்சுன்னா இந்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தேங்காய் போட்ட புடலங்காய் பொரியல் ரெடி. இந்த புடலங்காய் பொரியலை ரெண்டு விதமாக செய்யலாம். ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.